சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். பக்தியால் எப்படி உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் வழிமுறைகளில் அம்மா நமக்கு நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல குறிப்பிடத்தக்க வழிமுறை இந்த மந்திர வழிபாடு. இந்த மந்திரங்களை பொருள் உணர்ந்து நம்ம சொல்லுவதால் நமக்கு அந்த மந்திரத்தினுடைய பலன் முழுமையாக கிடைப்பதாக நம்பிக்கை. அம்மாவின் கட்டளையின்படி இந்த மந்திர விளக்கங்களை உங்களுக்கு கொடுப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திட்டு போற்றி மலர்களில் சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். இப்பொழுது முப்பத்தி ஓராவது மந்திரம். ஓம் கரும்பு வில்லேந்திய காரிகை போற்றுவோம். முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் கரும்பு வில் ஏந்திய காரிகை. இந்த கரும்பு வில் அப்படின்றது ஒரு பதமா வரும். அது போல வந்து ஏந்திய காரிகை, மூன்று சொற்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனதினுடைய ஓமையாக இந்த கரும்பு குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக வந்து நமக்கு ஆஹ் நம்மளுடைய உடம்பில் வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய சில திரவியங்கள் வந்து ஹார்மோன்ஸ் வந்து செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். அம்மா வந்து நிறைய நிறைய இது வந்து நான் செவி வழி வந்த செய்தியா ஒரு பக்தரிடம் சொல்லி கேள்விப்பட்டேன். வேலை பளுவின் காரணமாக அவர் வாழ்க்கை, அவரோட அன்றாட வாழ்க்கை நாள்ல வந்து அவர் சிரிப்பதையே வந்து மறந்துட்டார். அம்மா அவர் வந்து அம்மாவிடம் பாதுகாப்பு சென்ற பொழுது, ஏன் உம்முனே இருக்க, நான் கல்கண்ட வாயில போட்டுக்கோ, சிரிப்பு தானா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னதாக வந்து ஒரு செவி வழி செய்தி நான் கேள்விப்பட்டேன். அதனால இந்த இனிப்பு அப்படின்ற ஒரு சுவைக்கு நம்ம மனநிலைக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கிறது. இந்த இனிப்பு வந்து பிரதானமாக நம்ம நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய இனிப்பு அப்படின்னா சர்க்கரை. சர்க்கரை கரும்பிலிருந்து வருகிறது. அதனாலதான் லலிதா சஹஸ்ரநாமம் இதை மனோரூபேக்ஷு கோதண்டா, மனதினுடைய ரூபமாக இருக்கக்கூடிய கரும்பு, கரும்பை ஏந்தியவளே அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுது. அதேதான் நம்மளுடைய ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்களும் சொல்லுகிறது. கரும்பு வில் ஏந்திய காரிகை. இது கரும்பு கரும்புக்கான விளக்கத்தை பார்த்துவிட்டும். ஏந்திய அப்படின்னா ஒரு வினைச்சொல். அது அது வந்து கரும்பை கையில் ஏந்தியுள்ள அம்பிகையே, அதனால அன்னையே, அன்னை ஆதிபராசக்தியே அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு அர்த்தம். காரிகை, காரிகை அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காரிகை அப்படின்ற ஒரு சொல் வந்து மிகவும் உயர்ந்தவன், உயர்ந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். காரிகை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது கொற்றவைக்கு அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடிய சொல்லாக இந்த காரிகை தென்படுகிறது. இந்த காரிகையை பொறுத்தவரை வந்து எல்லாற்றுக்கும் எல்லா எல்லாவருக்கும் மேலானவள் அப்படின்ற ஒரு பொருளை இந்த காரிகை தெரிகிறது. அது உண்மைதானே. அன்னை ஆதிபராசக்தி நம்ம எல்லாருக்கும் மேலே உள்ளவள். கரும்பு வில்லோட வரலாறை பற்றி வந்து ஒரு ஒரு சிறு குட்டி கதையில பார்ப்போம். ஆஹ் என்ன நடக்குதுன்னா, இது இது வந்து சிவபெருமான், இதுல இந்த இந்த கதையில இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் யார் யாருன்னா சிவபெருமான், மன்மதன் மற்றும் சதி தேவி. பார்வதி தேவி வந்து சதியாக அவதரித்த பொழுது என்ன நடக்குது அப்படின்னா வந்து நந்தி தேவர் வந்து மனித ரூபம் எடுத்து சதி தேவியுடன் இருப்பார். சதி தேவி வந்து தக்ஷணனுடைய புதல்வி. அந்த ஜென்மத்தில் அப்படிதான் வந்து அவதாரம் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து நந்தி தேவருக்கு இந்த முற்கூட்டியே இது பார்வ சதி தேவி சிவபெருமானை வந்து திருமணம் செய்வதற்கான ஒரு ஒரு கணக்கு அவருக்கு புரிகிறது. பிறப்பினுடைய கணக்கு அவருக்கு புரிகிறது. அதனால் ஒரு மனித ரூபனாக அவருக்கு பணி செய்யும் ஒரு வந்து நந்தி தேவர் கதையினுடைய தொடக்கம். இவர் என்ன பண்ண, இந்த நந்தி தேவர் என்ன பண்ணுவாருன்னா வந்து அப்பப்ப வந்து சிவபெருமான சிவபெருமானை பற்றி வந்து சொல்லிக்கொண்டே இருப்பார். இவர் அவர் அப்படிப்பட்டவர், அவர் ரொம்ப பெரியவர், அவர் இங்கே இருப்பார், அங்கே இருப்பார். இந்த கதைகளை அவர் சொல்லி கேட்க கேட்க சதி வந்து சிவபெருமானின் மீது ஒரு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. ஆனா சிவபெருமானோ இதை பற்றி எதுவும் எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் பாட்டு இடுகாட்டில், அதாவது சாம்பலை பூசிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சமயம் என்ன நடக்குது, இந்த நட நடக்கின்ற இந்த வேலைகளை பற்றி ந நந்தி தேவர் வந்து பல முனிவர்களிடம் தேவர்களிடம் உரையாடுகிறார். அதற்கு வந்து முக்கியமாக வந்து நாரதரிடம் கூறுகிறார், இந்த மாதிரி வந்து சதி தேவியை சிவபெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், அதற்கு வந்து நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். நாரதரும் வந்து மன்மதனிடம் உதவி கேட்கும்படி கூறுகிறார். மன்மதன் காமத்தினுடைய கடவுள். அதனால என்ன பண்றாருன்னா மன்மதன் கையில் வைத்திருக்கக்கூடிய கரும்பு வில், மன்மதனும் கரும்பு வில் வைத்திருப்பார். அதே போல வந்து லலிதா திரிபுர சுந்தரியும் போல ஐந்து வில்களையும் கொண்டிருப்பார். இந்த வில்களை கொண்டு யார் அவர் மீது வந்து யார் மீது அவர் அம் அன்பு எய்கிறாரோ அவர் காதல் வசப்படுவார்கள். இதுதான் வந்து நியதி. அதனால வந்து மன்மதனிடம் வந்து இந்த வேலையை முடித்து முடிப்பதற்கான ஆணை போகிறது. மன்மதன் என்ன பண்ணுகிறாருன்னா சிவபெருமான் வந்து தியானத்தில் அமர்ந்திருந்த பொழுது இந்த கரும்பு வில்லை வைத்து அவர் அவர் மீது அம்பு எய்ய பார்க்கிறார். இதுல முக்கியமான குறிப்பு என்னன்னா, இந்த கரும்பு வில் அம்புகள், அந்த அம்புகள் என்னென்னா ஐந்து மலர்கள், மலர் அம்புகள்னு பேர் அதுக்கு. தாமரை, அசோகம், மாம்பூ, நவமல்லிகை, நீலோத்பவம் என்கின்ற ஐந்து மலர்களுடைய மலர் அம்புகள். அந்த அம்புகள்ல வந்து இதுல வேயப்பட்டிருக்கிற அம்புகள். அந்த அம்புகளை வைத்து சிவபெருமானை கொண்டுகிறார். அது அப்பொழுது வந்து சிவபெருமான் கண்டறிந்து விட்டு நெற்றிக்கண்ணை கொண்டு மன்மதன் மன்மதனை எரித்து விடுகிறார். இதுதான் வந்து சிவபுராணத்துல வர ஒரு பாகம். கதையை எதற்காக நான் உங்களுக்கு சொல்லேன் அப்படின்னா, அந்த மனோரூபேட்ச கோதண்டா லலிதா சஹஸ்ரநாமம் சொல்றது மனதை போல மனதினுடைய ரூபத்தில் உள்ள கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே போல அந்த கரும்பு வில்லை கொண்டு எய்யக்கூடிய எதை கொடுக்கக்கூடிய எதை கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. இந்த ஐந்து ஐந்திரியங்கள் கையில் இருக்கும்போது பல வாழ்வியலுக்கு தேவையான ஐந்து ஆஹ் நல்லவற்றையும் அதற்கு நமக்கு தேவையான இந்த வா உலக வாழ்வியல் நமக்கு தேவையான பொருள் செல்வத்தையும் அருள் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையாக இந்த கரும்பு வில்லும் அதிலிருந்து எய்யப்படும் அம்புகளும் கொண்டிருக்கிறது. அதே போல இதுல முக்கியமான என்னன்னா வந்து இந்த இந்த கரும்பு வில்லும் அதனுடைய எய்தக்கூடிய அன்பும் ஞானம் அப்படின்ற ஒரு மோட்சத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு வில்லாக அன்னையின் கையில் இருக்கிறது. இதுல வந்து முக்கியமான கருத்து என்னன்னா வந்து சில பேர் பார்ப்பதற்கு அப்புறம் கடினமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் குணத்தில் ரொம்ப சர்க்கரையை போல மிகவும் இனிப்பான குணத்தை உடையவர்களாக இருப்பார்கள். இதுல இருந்து பெறப்படக்கூடிய முக்கியமான கருத்து என்னன்னா, உருவத்தை கொண்டு யாரையும் வந்து நம்ம எடை போடக்கூடாது.
அவர்கள் வந்து உ- உண்மையிலுமே நல்லவர்களாக இருக்கலாம். ஆனால் இப்ப நடக்கிறது கலியுகம், அவர்கள் உண்மையிலுமே வந்து நல்லவர்கள் போல நடிப்பவர்களாகவும் இருக்கலாம். அதனால எப்பொழுதுமே வந்து ஞானம் அப்படின்ற ஒன்னை தேடிதான் நம்ம செல்ல வேண்டும். நாம் இந்த மனிதர்களோட அல்ல அந்த பற்று அந்த ஒருவரோட வந்து நம்ம உரையாடும் பொழுதோ இல்லை நம்ம வாழ்க்கையில் அவர் வந்து எ- எந்தவித பாகங்களை அவர் ந- எடுத்து நடத்தும் பொழுதோ நாம் என்ன அவரை பற்றி புரிந்து கொள்கிறோம் அதனை மிகவும் ஆழமாக நம்ப வேண்டும் என்பதே இந்த மந்திரத்தினுடைய கருத்து. இதுதான் முப்பத்தி ஓராவது மந்திரம். ஓம் கரும்பு வில்லேந்திய காரிகை போற்றுவோம் மந்திரத்தினுடைய கருத்து. ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.